பாவேந்தர் பாரதிதாசனின் பாண்டியன் பரிசு இயல் பதினேழு. வீரப்பன் அன்று நரிக்கண்ணன் தந்த பாண்டியன் பரிசு என்னும் பேழையை திருடர்களிடம் காட்டினான். ஓரறையில் பேழையினை அரிதிற்கண்டான். உண்டான மகிழ்ச்சிக்கோர் அளவே இல்லை. யாருக்கும் தெரியாமல் அதை தேரோட்டியிடம் சேர்க்க எண்ணினான். அங்கு நான் தான் நேரிலே நின்றிருந்தேன். தன்னாள் என்றே நினைத்திட்டான். தேரோட்டியிடம் சேர் என்றான். பாராட்டினேன் அவனை. எடுத்து வந்தேன் பாருங்கள் என பேழை தன்னை காட்டினான். சிரித்திட்ட திருடர்களில் ஒருவன் சொல்வான், திருடர்களை குறைவாகச் சொல்வார் மக்கள். இருக்கின்ற பேழையினை தேடி தூக்கி எடுத்துப்போ என்றானே, அவனை யாரும் ஒரு பேச்சும் பேசார்கள். சும்மா நின்ற உம்மை அவன் திருடன் என்று சொன்னானன்றோ? பொருளாளி திருடர்களை விளைவிக்கின்றான், பொதுவுடைமையோன் திருட்டை களைவிக்கின்றான் என்றுரைத்தான். மற்றொருவன் இயம்புகின்றான், என் எண்ணம் அதுவல்ல, வேண்டுமென்றே பொன்னையோ காசினையோ நாம் எடுத்து போம்படி செய்கின்றார்கள். அதன் பின் நம்மை வன் சிறையில் அடைப்பார்கள், திருடர் என்று மக்களிடம் சொல்வார்கள். இவை ஏனென்றால் மன்னர் பழம்புலவர் வணிகர்கட்கெல்லாம் வரும் பெயரை நமக்காக்கும் முயற்சி என்றான். வீரப்பன் கூறுகின்றான், என் தோழர்கள், வேலனுக்கு நான் அளித்தது ஒன்றுமில்லை. ஆரப்பன் என்பதையும் அறியான் வேலன். அத்தாவும் அதை கூற விரும்பவில்லை. நேரிற்போய் இருவரையும் காணுதற்கும் நெஞ்சமோ ஆவலடைகின்றதுண்டு. சீரில்லை என்னுடம்பின் நிலையில் என்ன செய்வதென எண்ணுகின்றேன். பேழை தன்னை நான் திறந்து பார்த்ததிலே விலையுயர்ந்த நகை, ஆடை, அழகிய வாழ் முடி இவைகள் வான் திறந்த உடுக்கள் போல் கதிர்போல் கண்டேன் நான். மன்னர் தரும் பட்டயமும் ஒன்று கண்டேன். ஈண்டானின் சொத்தாக அதனை எந்தன் எழில் மகனுக்குச் சேர்க்க இங்கு யாருக்கும் தோன்றாத இடத்தினிலே புதைப்பேன். பின்பு சொல்லுவேன் இருக்குமிடம் என்று சொன்னான். ஆண்டவரே, நும் மனைவி எங்கள் அன்னை, அடியெங்கள் உடன் பிறந்த வேலன் ஆன ஈண்டுள்ள இருவரையும் அறியோம் யாவும். இன்பமுறும் மனைவியார் உமை விலக்கி பூண்டுள்ள உறுதியோ பெரிது. தாங்கள் போகாமல் இருந்ததுவும் புதுமையாகும். ஊன் தளர்ந்தீர், உடல் தளர்ந்தீர், இனியும் செல்ல ஒப்பீரோ என்றுரைத்தார் நட்பு கொண்டோர். நீங்களெல்லாம் இங்கிருப்பீர். பேழை தன்னை நிலையாக ஓரிடத்தில் மறைத்து வைத்து தாங்காத ஆவலினை தடிப்பதற்கு தனியாக புல்லூர் போய் வருவேன் என்று வாங்கியதோர் வில்லைப்போல் வளைந்த மேனி வானுயர்ந்த குன்றுபோல் நிமிர்ந்து நின்றான். ஓங்கிய தோள் மீதினிலே பேழை தன்னை உம்மென்று தூக்கினான். உடன் நடந்தான். இதுவரை கேட்டது பாவேந்தர் பாரதிதாசனின் பாண்டியன் பரிசு இயல் பதினேழு. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.